இன்று தவக்காலத்தின் 17ஆம் நாள். இன்றைய தவமுயற்சி உன்னை நேசிக்கிறேன் என சொல்லுதல். இறை வார்த்தை. மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பதும் நீ அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர் என்றார். யோவான் 21:17. இது ஃபன்னியான தவமுயற்சி அல்ல. இதை போய் அசிங்கம் பிடிச்சாப்புல சொல்லிக்கிட்டு என சிலரும், நாங்கள் தினமும் சொல்லிக் கொள்வோம் என சிலரும் நினைக்கலாம். சிறிது யோசிப்போம். கணவர்கள் தன் மனைவியிடம், மனைவிமார் தம் கணவரிடம், பெற்றோர் பிள்ளைகளிடம், பிள்ளைகள் பெற்றோரிடத்தில், நெருங்கிய நண்பர்களிடம் நான் உன்னை வெகுவாய் நேசிக்கிறேன் என்று எப்போது கடைசியாக சொன்னோம்? ஓர் உறவின் துவக்க காலத்தில், அது பெற்றோர் பிள்ளைகள் உறவாய் இருந்தாலும் கூட, பரவசமூட்டிய இந்த சொற்றொடர்கள் காலங்கள் செல்ல செல்ல ஏனோ அத்துணை சுவாரஸ்யமாய் இருப்பதில்லை. ஆனால் இந்த வாசகத்திற்கு உங்கள் செவிகள் உட்பட உங்களை சார்ந்திருக்கும் அனைவரின் செவிகளுமே காத்திருக்கின்றது என்பதே உளவியல் உண்மை. உங்கள் வயோதிக பெற்றோரிடமும் வாலிப பிள்ளைகளிடமும் மெல்லிய தழுவலோடு சொல்லுங்கள், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று. ஏனெனில் அவர்களுக்குத்தான் நாம் இவர்களுக்கு பாரமா, உண்மையிலேயே நம் மீது இவர்களுக்கு நேசமா என்ற சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அன்பு இல்லாமல் தான் இவர்களை இப்படி பார்த்துக் கொள்கிறேனா, இவர்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிறேனா என அங்கலாய்க்காதீர்கள். அதுதான் இரத்தத்தையும் வியர்வையும் சிந்துகிறீர்களே, ஒரு வார்த்தை உதிர்க்க மாட்டீர்களா? சொல்லுங்கள், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று. ஒருவேளை உங்கள் உறவுகளுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் இயேசு இந்த வார்த்தைக்காக ஏக்கமாக இருக்கலாம். ஜெபம். அன்பு இயேசுவே, உம்மை நான் மிகவே நேசிக்கிறேன். உம்மை நேசிப்பது போலவே நீர் எனக்கு தந்த உறவுகளையும் நேசிக்கிறேன். அதன் அடையாளமாகவே அவர்களின் நிறை குறைகளோடு அவர்களை ஏற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். உதவி செய்யும் இறைவா.